Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஏசப்பா உங்க கூட பேசுறாரா? வார்த்தைகள் உங்களோடு இடைப்படுதா? அந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குதா? இன்னைக்கு கூட ஒரு சத்தியத்தை தெரிந்து கொள்ள போகிறோம். எஸ்தர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம் வாசிக்கிறேன். யூதருக்கு விரோதமாய் அவன் நினைத்த அவனுடைய பொல்லாத யோசனை அவனுடைய தலையின் மேல் திரும்பும்படி கட்டளை பிறப்பித்ததினாலே. யாருங்க இது? ஆமான், துஷ்ட ஆமான். யூதர்களை அத்தனை பேரையும் கொன்று குவிக்க வேண்டும் என்று யோசனை பண்றான், திட்டம் பண்றான், அதுக்கான காரியங்களை அழகா நகர்த்தி கொண்டு போறான். ஆனா அவன் பண்ண யோசனை எங்க போய் நிக்குதான்? அவன் தலைமையிலேயே வருதான். இந்த வசனம் அப்படிதான் சொல்லுது. உங்களுக்கு விரோதமாய் ஒருத்தன் யோசனை பண்றானா, உங்களை வீழ்த்தும்படி ஒரு மனிதன் போராடுறானா, உங்களை வீழ்த்தும்படி ஒரு அதிகாரி போராடுறாரா, உங்களை வெட்கப்படுத்தும்படி யாரோ ஒரு மனுஷன் எழும்பி உங்களுக்கு எதிராக நிற்கிறானா, அவன் தலைமையிலேயே அது போய் உக்காந்துரும். ஆமே, அவன் தலைமையிலேயே அந்த யோசனை போய் உக்காந்துரும். தான் வெட்டின குழியில் அவனே விழுவான்னு சொல்ற மாதிரி மொர்தெகாயை தூக்கு போடும்படி ஆமான் வைத்திருந்த தூக்கு மரத்துல ஆமானையே தூக்கி போட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? எஸ்தரும் யூதர்களும் ஜெபித்த ஜெபம். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க எஸ்தரை போல யூதர்களைப் போல உபவாசித்து ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளாய் இருப்பீர்களானால் உங்களுக்கு எதிராய் எந்த மனிதன் எந்த யோசனை எந்த ஆலோசனை கெடுதி செய்தாலும் அது எங்க போய் நிற்கனா அவன் தலைமையிலேயே போய் நிற்கும்படி கர்த்தர் கிருபை செய்வார். நம்ம தலையை உயர்த்துவார், பாதுகாப்பார். எந்த மொர்தெகாயை தூக்கு போட நினைச்சானோ அந்த மொர்தெகாய்க்கு பதிலாய் ஆமானை தூக்கி மொர்தெகாயை கர்த்தர் உயர்த்தி ராஜ்யத்தின் மேன்மையில வைத்தார். உங்களுக்கும் எனக்கு இந்த வார்த்தை அப்படியே நிறைவேறும். நல்லா ஜெபம் பண்ணுங்க, கண்ணீரோடு தேவ சமூகத்துல காத்திருங்க. ஜெபிக்கிற ஒரு பிள்ளை கூட வெக்கப்பட்டு போக கர்த்தர் விடமாட்டார். ஜெபிக்கும் போது சத்துரு தோற்று போவான், அவன் திட்டங்கள் தோற்று போகும், அவன் யோசனைகள் அவன் மேலேயே திரும்பும்படி கர்த்தர் செய்வார். யாரோ ஒரு மனுஷன் உங்க வீட்டுக்கு பக்கத்துல, எதிர்க்க, வேலை ஸ்தலத்துல, வியாபாரத்துல, படிப்பு, ஏதோ ஒண்ணுத்துல ஒரு மனுஷன் எழும்பிட்டானா ஆமான போல கலங்கி போய் நிக்கிறீங்களா? இன்னைக்கு சொல்லுங்க, கர்த்தாவே நான் ஜெபிக்கிறேன் ஐயா, அவன் யோசனை அவன் தலைமையிலேயே போய் சுமரட்டும். கர்த்தர் அப்படியே செய்து உங்களை எந்த இடத்துல வெட்கப்படுத்த அவன் நினைச்சானோ அதே இடத்துல உங்களை தலை நிமிர செய்து உயர்த்தி ஆசீர்வதிப்பார்.
சந்தோஷமா இருக்கு அந்த வார்த்தை உங்களுக்கு. இது உங்களுக்கு நடக்கணுமா? நல்லா ஜெபம் பண்ணுங்க. இப்ப நான் ஜெபிக்க போறேன், என் கூட சேர்ந்து ஜெபிக்கிறீங்களா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, யூதர்களுக்கு விரோதமாய் அவன் பண்ணின அந்த யோசனைகள் அவன் தலைமையிலே சுமர பண்ணினதனால் கர்த்தர் செய்தீங்க இல்லையா? ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் சத்துரு எந்த ரூபத்தில் எழும்பியிருந்தாலும் கர்த்தர் அதை எல்லாவற்றையும் மாற பண்ணி மொர்தெகாயை உயர்த்தின ஆண்டவர் எங்களையும் உயர்த்தி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.